Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியல் வகையீடுகள் மற்றும் பகுதி வகைக்கெழுக்கு மற்றும் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் பாடத்திலிருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் நம்ம சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம் பாடவாரியாக. மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது. ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள், மொத்தமாக ஐம்பது மதிப்பெண்கள் வரும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். அதுக்கு நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். நீங்கள் விடையை போய் வேறு எங்கேயும் தேடி பார்க்க தேவையில்லை, கேள்விக்கு கீழேயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இப்போ பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியலில் தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் ஒரு ஒரு பாடத்துக்கும் நம்ம போட்டுட்டு வருவோம். கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிச்சுட்டு பதிலை சூஸ் பண்ணுங்கள். பத்து கேள்விகள் பார்த்துட்டோம். ஃபார்முலாஸ்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. ஒரு மதிப்பெண்ணில் ஒன் மார்க்ஸில் வந்து ஃபார்முலாஸ் போட்டு சம்ஸ் வந்து ப பண்ணிங்கன்னா அதை சூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக சம்ஸ்லாம் போட்டு பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பதினைந்தாவது கேள்வி வந்துட்டு அது என்ன மதிப்பு கேட்குறாங்க அப்படின்றத கேள்வியில் நல்லா பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி எல்லா சாப்டருக்கும் போட்டாச்சு. இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்மக்கிட்ட புத்தக வினாக்கள், பயிற்சி வினாக்கள், முக்கியமான வினாக்கள்லாம் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பரீட்சையில் போய் எழுதுறதுக்கு. ஃபார்முலாஸ்லாம் கரெக்டாக எழுதி பார்த்துட்டே இருங்க. சாப்டர் வைஸ் எல்லா ஃபார்முலாஸுமே எழுதி பாருங்கள். இந்த வீடியோஸை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. முப்பது கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் இருபது கேள்விகள் தான். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோஸ்லாம் ஸ்டடி மெட்டீரியல்ஸாக உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் studymaterials வாங்கி படிச்சுக்கலாம். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி படிக்கணும். அதுக்கே உங்களுக்கு ரொம்ப நேரமாகும். ஆனால் நம்ம சேனலில் பாருங்கள், கேள்வி அதுக்கு கீழேயே நம்ம பதில்களோடு போட்டுட்டு இருப்போம். உங்களுக்கு படிச்சுட்டு போக ஈஸியாக இருக்கும். நீங்கள் மேக்ஸ்லலாம் நல்லா மார்க் வாங்கணும்னா எல்லா சம்முமே செஞ்சு பார்க்கணும், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபார்முலாஸ் நல்லா படித்து வச்சுக்கணும். கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் செஞ்சுட்டே போகணும். நீங்கள் நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட studymaterials இருக்குது. நீங்கள் அது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். நாற்பத்தஞ்சு கேள்விகள் பார்த்துட்டோம், இன்னும் அஞ்சு கேள்வி ஐந்து கேள்விகள் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கிராமப்புறங்கள்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தமிழ் மீடியம், அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். ஏன்னா அதில் புத்தக வினாக்களும் நம்ம கொடுத்துருக்கோம், ஆனால் ஆக்கப்பூர்வ வினா வினாக்களும் சேர்ந்து தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போல்லாம் அதிகமாக கேட்குறாங்க பரீட்சையில். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் என்ன பாடத்துக்கு வீடியோ போடுறோன்னு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.